Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற அற்புத தலங்களை சிவ அன்பர்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது, முன்பெல்லாம் கேட்க இருப்பது அப்படின்னு துவங்குவேன். இல்லை, கண்ணை மூடி பூசலார் நாயனார் போல வாயிலார் நாயனாரை போல நாமும் பக்தியோடு இருந்தோம் என்றால் நான் சொல்ல சொல்ல நீங்கள் அந்த இறைவனை அழகாக உங்கள் மனத்தினுள் இருத்தி தரிசிக்கலாம். இன்று நாம் தரிசிக்க இருப்பது பன்னிரண்டாவது தலம். இது கீழை திருக்காட்டுப்பள்ளி. சீர்காழியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அழகான தலம். சரி, இந்த தலம் அப்படி என்ன விசேஷம்? திருக்காட்டுப்பள்ளின்னு சொல்லும் பொழுது அன்பர்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கலாம். ரெண்டு திருக்காட்டுப்பள்ளி இருக்கு. ஒன்று மேலை திருக்காட்டுப்பள்ளி, இது திருவையாறு அந்த தலத்திற்கு அருகில் உள்ள தலம். நாம் இப்பொழுது தரிசிப்பது கீழை திருக்காட்டுப்பள்ளி, சீர்காழிக்கு ஒட்டிய தலம். இந்த தலத்தில் ஆரண்யேஸ்வரர் இறைவனுடைய பெயர். அம்பிகை அகிலத்தை ஆள்பவள் அகிலாண்டேஸ்வரி என்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றாள். ஆரண்யம்னாலே காடு, ஸ்வேதாரண்யம், ஆரண்யம், திரு ஆலங்காடு, இது மாதிரி நிறைய சிவபெருமானுடைய பெயர் பார்த்தீங்கன்னா காடு, ஆரண்யம், கதம்பவனம்னு பேர் மதுரைக்கு கூட. இப்படி காட்டுக்குள், ஒவ்வொரு காட்டுக்குள் இறைவனே தான் தோன்றியவராக பல தலங்களில் இருக்கின்றார். இறைவனுடைய கருணை திருவுள்ளத்தை பாருங்கள். ஒவ்வொரு காட்டிற்குள்ளும் தானாக மனமுவந்து தோன்றியவர் சுயம்புவாக. அந்த இடத்தில் திருக்கோயில், அந்த இடத்தில் அற்புதங்கள், அந்த இடத்தில் தலம், அந்த இடத்துல ஒரு ஊர். அப்ப இறைவனால் உருவாக்கப்பட்டவைதான் அனைத்தும் என்பது இதைவிட சிறந்த சான்றாக எதையுமே சொல்ல முடியாது. இந்த இடத்தில் இன்னும் அழகான பெயரோடு இறைவனை அழைப்பார்கள், ஆரண்ய சுந்தரர், காட்டு அழகர், காட்டழகர். பொதுவாக பார்த்தீங்கன்னா நரசிம்மரை தான் மேட்டழகர், காட்டழகர் இப்படிலாம் நம்ம வைணவ பாரம்பரியத்தில் சொல்லுவோம். இந்த இடத்துல காட்டிற்குள் ரொம்ப அழகாக லிங்க திருமேனி தோன்றி இன்றும் நமக்காக கலியுக மக்களுக்கு அருள்பாலிப்பதால் இவருக்கு காட்டு அழகர் அப்படின்ற ஒரு அற்புதமான பெயர். தென்முகக் கடவுள் அப்படின்னு நம்ம தட்சிணாமூர்த்தியை சொல்லுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியினுடைய திருவடிக்கு கீழே முயலகன் அப்படின்ற ஒரு பூதமும் சனகாதி முனிவர்கள் நாலு பேரும் இருப்பாங்க. இதுதான் பொதுவாக பெரும்பாலும் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி மூர்த்தம். சில கோயில்களில் சில வித்தியாசமான அமைப்பு, வித்தியாசமான புராணங்கள், இதெல்லாம் கேட்க கேட்க ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் நம்மை போல இருக்கக்கூடிய சிவ அன்பர்களுக்கு. இந்த தலத்தில் ராஜயோக தட்சிணாமூர்த்தி. பொதுவாகவே தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஞானத்தை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தியை வணங்கணும், ஞானம் வேணும்னா கண்டிப்பாக செல்ல வேண்டிய தலம் இந்த கீழை திருக்காட்டுப்பள்ளி. இந்த இடத்தில் நம்முடைய தென்முக கடவுள் குரு அவருடைய பாத கமலங்களுக்கு அருகில் ஆறு சீடர்கள் அமர்ந்து ராஜயோகத்தில் அழகாக ஞானத்தை நமக்கு நல்குகின்றார். இந்திரன் விருத்தாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை வதைக்க ஒவ்வொரு வதம் யார் நியாய தர்மத்திற்காக தர்மத்தை ஸ்தாபிக்க செய்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய ஒரு தலத்திற்கு செல்வார்கள். உதாரணம், முருகன் சூரபதுமனை வதம் செய்ததற்காக, வதம்னு சொல்லக்கூடாது, அவனுடைய ஆணவத்தை அழித்து அவனை மாறுபடச் செய்தான். சேவலாகவும் மயிலாகவும் மாறுபடச் செய்தான். பகைவனை அழிக்கவில்லை, பகையை அழித்தான். ஆனாலும் அந்த தோஷத்திற்காக திருச்செந்தூர் போன்ற பல தலங்களுள் சிவமுருகனாக இருந்து சிவனை பிரார்த்திப்பான். அதுபோல ராமபிரான் ராமேஸ்வரம் வந்து ராவணனை வதம் செய்த பாவத்தை நிவர்த்தி செய்தார். இதெல்லாம் நமக்கு கேட்ட வரலாறு. இந்த இடத்தில் இந்திரன் விருத்தாசுரன் என்ற அசுரனை அழித்த பாவங்கள் போக்குவதற்காக இந்த ஆலயத்து ஆரண்ய அழகரை, ஆரண்ய சுந்தரரை வணங்கினார். இந்த தலம் வந்தால் நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். அதனால அகிலாண்டேஸ்வரி உடனாய ஆரண்ய சுந்தரேஸ்வரரை வணங்கி நம்முடைய இக பர சுகங்கள் பெறுவதற்கு நம்முடைய கலியுக பாவத்தை போக்குவோம், வளமாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.